RRB recruitment job 2024லேருந்து ஒரு அருமையான ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டுலேருந்து அறிவிக்கப்பட்டிருந்த 7951 காலியிடத்துக்கான ஜூனியர் இன்ஜினியரிங் ஜேஇ போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு, நிரந்தரமான ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்புங்க. Job of location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆன்லைன் மூலம் இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ இந்த வேலை பண்ண post name, education qualification, age limit, salary detail எல்லாம் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்குறது முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை பண்ண போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. போஸ்ட் நேம் பார்த்தீங்கன்னா chemical supervisor, research and metallurgical supervisor research போஸ்ட்டுக்கு வந்து 13 காலியிடத்துக்கான வேலைவாய்ப்பும், junior engineering depot material superintendent and chemical and metallurgy assistant போஸ்ட்டுக்கு வந்து 7934 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. Eligibility, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜேஇ ஜூனியர் இன்ஜினியரிங் போஸ்ட்டுக்கு வந்து டிப்ளமோ இல்லைனா டிகிரி இன் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ஜூனியர் இன்ஜினியரிங் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா PGDCA, BSc computer science, BCA, BTech information technology, BTech computer science, B level course of 3 years in duration அந்த மாதிரிப்பட்ட டிகிரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டிபோர்ட் மெட்டீரியல் சூப்பர்டெண்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து டிப்ளமோ இல்லைன்னா டிகிரி இன் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கெமிக்கல் அண்டு மெட்டலர்ஜிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு வந்து பேச்சுலர் டிகிரி இன் சயின்ஸ் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வித் ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் 45% மார்க் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக இந்த வேலை வாய்ப்பு ஏஜ் லிமிட், வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜேஇ போஸ்ட்டுக்கு வந்து மினிமம் 18 வயசு வந்து கம்ப்ளீட்டாக இருக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 36 வயசு கொடுத்துருக்காங்க. 18லேருந்து 36 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸும், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸும், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் வந்து உங்களுக்கு லெவல் 6th லெவலில் வந்து 35,400 ரூபாய் வந்து பர் மந்த் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன், அதில் பாஸ் பண்ணதுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து செக் பண்ணி முடிச்ச பிறகு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் மூலம் வந்து ஆட்களை செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை இப்போ அப்ளிகேஷன் ஃபீஸ் கட்டணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு வந்து 500 ரூபாய் வந்து கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பான கட்டணம் வந்து ரீஃபண்டபுளாக பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் வந்து ரீஃபண்டபுள் கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ண பிறகு SC, ST, females, ex serviceman, பெண்கள் இவங்களுக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸுக்கெல்லாம் வந்து 250 ரூபா கொடுத்துருக்காங்க பெர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். இந்த வேலை வாய்ப்பான இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 30/7/2024 ஜூலைலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 29/8/2024 ஆகஸ்ட் மாதம் எண்டு வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம்.